Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 1-1. பயிற்சி 1-1ல் ஆறாவது சம் பார்க்க போகிறோம். இப்போ அந்த சம்மை வாசிக்கிறேன். ஏ ஈக்குவல் எக்ஸ் உறுப்பு W, x less than 2, B equal x உறுப்பு N, 1 less than x less than or equal to 4 மற்றும் c equal 3 5 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க அப்படின்னு இருக்காங்க. இப்போ கவனிங்க, ஏயினுடைய உறுப்பு கொடுத்துருக்காங்க, பியினுடைய உறுப்பு, இது சியினுடைய உறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. A into B union C equal A into B union A into C. இப்போ இதனுடைய உறுப்புகளும் இதனுடைய உறுப்புகளும் சமமாக வரணும். அது ஃபர்ஸ்ட் சம். செகண்ட் சம் பாருங்க. ஏ இன்ட்டு பி வெட்டு C equal A into B வெட்டு ஏ இன்ட்டு சி. இதனுடைய ஆன்சரும் இதனுடைய ஆன்சரும் சமமாக வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் கணக்கிலே இந்த தேர்ட் சம் பாருங்க. A union B into C equal A into C union B into C. இதனுடைய உறுப்புகளும் இதனுடைய உறுப்புகளும் சமமாக வரணும்னு இருக்காங்க. சரி, அப்போ இப்போ நம்ம முதல்ல ஏயினுடைய உறுப்பு, பியினுடைய உறுப்பு, சியினுடைய உறுப்பு முதல்ல எடுத்து எழுதிக்கிருவோம். ஏ ஈக்குவல் கன அடைப்புக்குள்ள எக்ஸ் உறுப்பு W by x less than 2 இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். நல்லா கவனிங்க. இப்போ டபிள்யூனா என்ன தெரியுமா அர்த்தம்? முழுக்கள்னு அர்த்தம். முழுக்கள்னா ஜீரோல இருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் எயித்து நைன்த்லேயே படிச்சிருப்பீங்க. டபிள்யூ வந்தால் முழுக்கள், ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். அப்போ ரெண்டை விட லெஸ் தென், இதை விட சிறிய எண்கள் தான் இதில் இருக்கணும். அப்போ என்ன இருக்கும்? சிறிய எண்கள் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டேன். அப்போ 0 1, இதுதான் என்னது? ஏயினுடைய உறுப்பு. நல்லா கவனிங்க, இங்க டபிள்யூ கொடுத்துருக்காங்க. டபிள்யூனா என்ன அர்த்தம்? முழுக்கள். முழுக்கள் வந்து ஜீரோல இருந்து ஆரம்பிக்கும். ரெண்டை விட சிறிய எண்கள் லெஸ் தன் கொடுத்துருக்காங்க. ரெண்டை விட சிறுசு ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். அப்போ 0 1 தான் ஏயினுடைய உறுப்பு. இதனுடைய அர்த்தம் 0 1. ஏயினுடைய உறுப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பியினுடைய உறுப்பு பாருங்க.
X உறுப்பு N by 1 less than x less than or equal to 4. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இதில் W கொடுத்துருந்தாங்க, முழு எண் சொன்னேன், 0லேருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். இங்கே எண் கொடுத்துருக்காங்க. எண் கொடுத்தா இதுக்கு என்ன பெயர்? இயல் எண்கள். இயல் எண்கள் எதுலேருந்து ஆரம்பிக்கும்னா 1ல இருந்து ஆரம்பிக்கும். இது 0ல இருந்து ஆரம்பிக்கும், இது 1ல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ இங்கே கவனிங்க, 1 கொடுத்துருக்கான், லெஸ் தென் கொடுத்துருக்கான். 1லையும் 4க்கு இடைப்பட்ட எண்கள் தான் எழுதணும் பியினுடைய உறுப்பு. இதில் இங்கே அடியில் கோடு போடலை, அப்போ 1வது நம்பரை விட்டுறணும். இங்கே அடியில் நான் கோடு போட்டிருக்கேன், இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? Less than or equal to. அப்போ இந்த 4ஐயும் எடுத்துக்கோங்கன்னு அர்த்தம். 1ஐ விட அதிக பெரிய எண்கள், 4ஐ விட சிறிய எண்கள், அதை எடுக்கணும். அப்போ என்னென்ன வரும்? 1ஐ விட பெரிய எண்கள் என்னது? 2, 3, இந்த 4 எடுக்கணும். ஏன்னா இங்கே லெஸ் தென் கொடுத்துருக்காங்க. இது less than or equal to கோடு போட்டுக்கனால இந்த 4 சேர்த்துக்கிடணும். இங்கே கோடு போடலை, அதனால 1 விட்டுட்டோம். இங்கே வந்து கோடு போடலை, அதனால தான் 2 எழுதலை. இங்கே இயல், இது வந்து முழு எண்கள், இயல் எண்கள். டபிள்யூனா 0லேருந்து ஆரம்பிக்கும், என்னன்னா இயல் எண் 1ல இருந்து ஆரம்பிக்கும். இங்கே 1 கொடுத்துட்டான் ஆல்ரெடி, அதனால அதை விட்டுறணும். இங்கே ஈக்குவல் டு கொடுத்துருக்கான், அதனால தான் 4 எடுத்திருக்கோம். அப்போ ஏனுடைய உறுப்பு 0 1, பியினுடைய உறுப்பு 2 3 4. அடுத்து சினுடைய உறுப்பு ஆல்ரெடி அவனே கொடுத்துட்டான், நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை, 3 5. இப்போ ஏனுடைய உறுப்பு, பியினுடைய உறுப்பு, சினுடைய உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் சம்ல என்ன கேட்டிருக்கான்? ஏ பெருக்கல் பி யூனியன் சி. இப்போ நம்ம பி யூனியன் சி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பியினுடைய உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். பி யூனியன் சி முதல்ல பார்ப்போம். பி யூனியன் சினா பியினுடைய உறுப்பு என்ன கொடுத்துருக்கோம்? 2 3 4 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதுதான் பியினுடைய உறுப்பு. அதை என்ன செய்யணும்? அடுத்து சீனுடைய உறுப்பு. சீனுடைய உறுப்பு என்ன கொடுத்துருக்கான்? யூனியன், யூனியன் போட்டுறணும், யூ போட்டுறணும். யூனியன் சீனுடைய உறுப்பு என்ன இருக்கு? 3 5. இது யூனியன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சேர்ப்பு கணம். சேர்ப்பு கணம்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும்னு அர்த்தம். அப்போ ரெண்டையும் சேர்த்து எழுதணும். 2 3 4 5. நல்லா கவனிங்க, யூனியன் கொடுத்துருக்கான். சில இதில் வெட்டுக்கணம் கொடுப்பான். வெட்டுக்கணம்னா நம்ம பொதுவான உறுப்பை எடுத்து எழுதணும். யூனியன் கொடுத்தா சேர்ப்பு கணம், இதுக்கு அர்த்தம். யூ கொடுத்தா அப்போ ரெண்டையும் சேர்த்து எழுதணும். 2 3 4 5, இதான் பி யூனியன் சி. அது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கேட்டிருக்கான்? A into B union C. இப்போ ஏ உறுப்பை எடுத்து எழுதணும். ஏ உறுப்பு என்ன கொடுத்துருக்கான்? 0 1 பெருக்கல் இப்போ பி யூனியன் சி எழுதுகிறோம். பி யூனியன் சி இந்த இடத்துல இது எழுதணும். 2 3 4 5. இப்போ ஏயை வச்சு பி யூனியன் சியை நம்ம பெருக்கணும். ஜீரோவால் இந்த நாலையும் பெருக்கணும். பிறகு ஒன்றை வச்சு இந்த நாலையும் பெருக்கணும். இப்போ செய்கிறேன், இப்போ கவனிங்க. ப்ராக்கெட் முதல்ல ஜீரோ எடுத்தாச்சு. ஜீரோ இதனுடைய முதல் உறுப்பு 2, அடுத்து 0 3, அடுத்து 0 4, 0 5 எடுத்தாச்சு. அடுத்து இந்த ஒன்றை வச்சு இந்த நாலை எழுத போகிறோம். 1 2, 1 3, 1 4, 1 5. இப்போ B union A into B union C எழுதிட்டோம். இங்கே எத்தனை உறுப்புகள் இருக்கு? 4 உறுப்புகள். இங்கே 2 உறுப்புகள் இருக்கு. இரு 4 8, ரெண்டையும் நாலையும் பெருக்கணும். 4 2 8. இப்போ 8 ஜோடி வந்திருக்கான்னு பார்க்கணும். வந்தால் நம்ம செய்த ஆன்சர் சரி. 1 2 3 4 5 6 7 8 ஆன்சர் வந்துருச்சு. இதை வந்து நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை வச்சுக்கிடணும். ஏன்னா ரெண்டு ஈக்குவேஷனும் நமக்கு சமமாக கேட்டிருக்காங்க கணக்கில். அதனால இப்போ முதல் சமன்பாடை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்த இதை பார்க்கணும். A into B union A into C அதை கண்டுபிடிக்கணும். அப்போ முதல்ல ஏ இன்ட்டு பி பார்ப்போம். அப்போ ஏயினுடைய உறுப்புகள் நம்ம எழுதிக்கிடுவோம். ஏயினுடைய உறுப்புகள் எழுதும் பொழுது ஏயினுடைய உறுப்பு என்னது? 0 1 பெருக்கல் பியினுடைய உறுப்பு என்னது? 2 3 4. இப்போ நம்ம என்ன செய்யணும்? ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கும் பொழுது இப்போ 0 வச்சு இது மூணையும் பெருக்கணும். 0 2 0 3 0 4. இந்த மூணை இந்த 0 வச்சு மூணையும் பெருக்கியாச்சு. அடுத்து 1 வச்சு இந்த மூணையும் பெருக்கணும். 1 2 1 3, அடுத்து 1 4. இப்போ ஏ இன்ட்டு பி பெருக்கியாச்சு. இங்கே 2 இருக்குது, 2 உறுப்பு இருக்குது, இங்கே 3 உறுப்பு. இரு 3 6, 6 ஜோடி வந்துருச்சு. அப்போ ஏ இன்ட்டு பி நம்ம பார்த்தாச்சு. அடுத்து ஏ இன்ட்டு சி பார்க்க போகிறோம்.
3.
இப்போ ஏ இன்ட்டு சி நம்ம பார்க்க போகிறோம். ஏயினுடைய உறுப்புகள் 0 1 பெருக்கல் சியினுடைய உறுப்பு 3 5. இப்போ அது ரெண்டையும் நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கும் பொழுது A into C ஈக்குவல், இப்போ 0 வச்சு இது மூணையும் பெருக்கணும். 0 3, 0 5. அடுத்து இந்த 1 வச்சு பெருக்க போகிறோம். 1 3, 1 5. இப்போ ஏ டு சி வந்து ரெண்டே ரெண்டையும் பெருக்கியிருக்கோம். நாலு நாலு ஜோடி வந்துருச்சு. இப்போ ஏ இன்ட்டு சி பெருக்கியாச்சு. நம்ம முதல்ல இப்போ அடுத்து அந்த சம்முக்கு வருவோம். A into B union A into C. இப்போ அதை பார்க்க போகிறோம். இப்போ ஏ இன்ட்டு பி ஏற்கனவே மேலே நம்ம பார்த்துருக்கோம். ஏ இன்ட்டு பி வந்து பார்த்துருக்கிறது வந்து என்ன பார்த்துருக்கோம்? ஏ இன்ட்டு பி வந்து நாலு ஆறு ஊர் வந்திருக்கு. அதை இங்கே நம்ம எழுதிக்கிடணும். 0 2 ப்ராக்கெட், 0 3 ப்ராக்கெட், 0 4, 1 2, 1 3, 1 4. இதெல்லாம் என்னது? ஏ இன்ட்டு பி எழுதிட்டோம். அடுத்து ஏ இன்ட்டு சி இந்த இடத்துல இது எழுத போகிறோம். ஏ இன்ட்டு சி வந்து 0 3, 0 5, 1 3, 1 5. இப்போ ஏ இன்ட்டு பியும் ஏ இன்ட்டு சியும் இங்கே எழுதியிருக்கோம். இது வந்து என்னது? Second equation. இது என்னது? Second equation. இது second. A into B union A into C equal 0 2, 0 3, 0 4, 1 2, 1 3, 1 4, 0 5, 1 5. இப்போ இங்கே எத்தனை ஜோடி இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. அது மாதிரி ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேயும் 8 ஜோடி தான் இருந்தது. அப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் சமம். அப்போ இந்த முதல்ல கணக்கு கேட்டிருந்தாங்களே, A into B union C equal A into B union A into C, இது சமமான்னு கேட்டிருந்தாங்க. அப்போ முதல் கணக்கு ஆன்சர் சமம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷன் சமம். முதல் ஈக்குவேஷனில் எத்தனை வந்திருந்துச்சு ஜோடி? ஆறு ஜோடி வந்திருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ஆறு ஜோடி வந்திருக்கு. அது ரெண்டுமே என்னது? சமம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் வந்து 8, 1 2, 8 ஜோடி, இங்கே ஒரு 8 ஜோடி. அப்போ ரெண்டுமே சமம்தான். இதான் ஆன்சர்.